கூட்டத்திலே குள்ளநரி.
முதலில் அதனை விரட்டி அடி.
முதலில் அவனை விரட்டி அடி.
கொடுப்பவன் தான் முதலாளி.
கொடுப்பவன் தான் முதலாளி.
கொடுப்பவன் தான் முதலாளி.
கொடுப்பவன் தான் முதலாளி.
கெடுப்பவன் எங்கள் எதிராளி.
கெடுப்பவன் எங்கள் எதிராளி.
அதை கெடுப்பவன் எங்கள் எதிராளி.
அதை கெடுப்பவன் எங்கள் எதிராளி.
ஓங்குக ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
உழைப்பாளர் ஒற்றுமை ஓங்குக.
உழைப்பாளர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒற்றுமை ஓங்குக.
தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
ஒற்றுமை ஓங்குக.
ஒற்றுமை ஓங்குக.
கொடுக்காதே கொடுக்காதே.
கொடுக்காதே கொடுக்காதே.
வேற்றுமையை கொடுக்காதே.
வேற்றுமையை கொடுக்காதே.
பொது நலத்தை விடாதே.
பொது வளத்தை விடாதே.
சுயநலத்தால் கெடாதே.
சுயநலத்தால் கெடாதே.
கொடுத்தது மூணு கோடி, தேவைப்படுவது பதினாறு கோடி.
கொடுத்தது மூணு கோடி, தேவைப்படுவது பதினாறு கோடி.
அதுக்கு நாங்க எங்க போவோம், யாரை தேடி?
நாங்க எங்க போய் யாரை தேடி?
சேட்டு கடையில் சேட்டு கடையில் தங் தங்கம் வைத்து எங்களை வைத்து பிழைக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே, தொழிலாளர்களை பிரிக்காதே, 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 தொழிலாளர்களை பிரிக்காதே.
தங்கம் வைத்து எங்களை வைத்து பிழைக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. தொழிலாளிகளை பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. தொழிலாளர்களை பிரிக்காதே.
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை,
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை,
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை, அழிக்க நினைப்பது சிங்கத்தை,
நீ பிரிக்க நினைப்பது சங்கத்தை, அழிப்ப நினைப்பது சிங்கத்தை,
அழிக்க நினைப்பது சிங்கத்தை.
அழிப்ப நினைப்பது சிங்கத்தை.
சிங்கம் தான் ராஜா, சிங்கம் தான் ராஜா, உழைப்பவனே ராஜா, தொழிலாளரே ராஜா.
சிங்கம் தான் ராஜா, சிங்கம் தான் ராஜா. உழைப்பவனே ராஜா, தொழிலாளரே ராஜா.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
எங்களுக்கே சம்பள பாக்கி, எதுக்கு உனக்கு தனியா பார்த்து?
எங்களுக்கே சம்பள பாக்கி, எனக்கு இவ்வளவு தனியா பாக்கி.
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்,
உனக்கே இருக்குது அஞ்சு சங்கம்.
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
எதுக்கு உருவாக்குற பிஞ்சு சங்கம்?
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
ஆயிரம் கதிர்கள் மறைத்து நின்றாலும்
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
சம்மேளனம் ஒருபோதும் மறைவதில்லை.
சிலரின் வேஷம் குலைக்கவே,
சிலரின் வேகம் குறைக்கவே,
சிலரின் வேஷம் கலைக்கவே பெப்சியின் கோஷம், பெப்சியின் கோஷம்.
பெப்சியின் கோஷம், பெப்சியின் கோஷம்.
எல்லையை தாண்டாதே, எல்லையை தாண்டாதே, ஏழைகளை சீண்டாதே, எல்லையை தாண்டாதே.
எல்லையை தாண்டாதே, எல்லையை தாண்டாதே. ஏழைகளை சீண்டாதே, எல்லையை.